இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பைக் பேட்டரி review தான். அதாவது எஸ்எஃப் கம்பெனியுடைய பைக் பேட்டரி பற்றி தான். இதுதான் அந்த பைக் பேட்டரியினுடைய கவர். ஸோ இந்த கவருக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேல் சைட் கவரை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பேட்ரிக்கும் ஒயருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய பிட்வீன் கனெக்ட் பண்ணக்கூடிய கனெக்டிங் ஒயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோடு கூட வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்ரி தான் நம்ம எவ்வளோ வோல்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் சைடு இப்படி இருக்குது. ஸோ சைட் பை சைட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். பேட்ரி நல்லா தான் இருக்குது. ஸோ இது பேக் சைடு. ஸோ பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா சூப்பராக தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்ரிக்கு மேலே பாசிட்டிவ் டெர்மினல், நெகட்டிவ் டெர்மினல் அது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இது நெகட்டிவ் டெர்மினல் கேப்பு, இது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் கேப் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பேட்ரி நமக்கு ஓப்பனாக இருக்குது. இப்போ நம்ம சப்ளை கொடுத்து அதனோட வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அதை வேல்யூ செக் பண்ணுறதுக்காக நான் ஆனில் வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒயரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாசிட்டிவ்ல பாசிட்டிவ், நெகட்டிவ்ல நெகட்டிவ் நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு வேல்யூ காமிக்கும். Twelve point fifty three fifty three அப்படிங்கிறது காமிக்கி, ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி த்ரீ அப்படிங்கிறத நமக்கு வேரியேஷன் காமிக்கி. இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா thirteen volt two point five A H அப்படிங்கிறத வேல்யூ கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தா டுவெல் பாயிண்ட் ஃபிஃப்டி த்ரீ அப்படிங்கிற காமிக்கி. ஸோ பேட்டரி நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Please like, share and subscribe my channel. Thanks for the வாட்சிங்.